ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராட்டு வீட்டிலே நம்ம உலர் திராட்சை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ சீசன் டைம், திராட்சை வந்து நிறைய கிடைக்குங்க. ஒரு கிலோ 100 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா அப்படிக்கு கிடைக்கி. நான் ஒரு கிலோ 90 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு திராட்சை வந்து. இப்போ சீசன் டைம் நானா பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நம்ம வீட்டிலே நம்ம காய போட்டு எடுத்தோன்னா ரொம்ப நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. கடையில் நம்ம வாங்குறதோட சீசன் டயத்தில் இந்த மாதிரி வாங்கி வீட்டில் காய போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கிடலாம். சாப்பிட்றது ரொம்ப நல்லது. டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்லாங்க. கருப்பு திராட்சை சாப்பிடலாம், இது சாப்பிடலாம். விதை உள்ள திராட்சை இருக்குது பாருங்க, அது ரொம்ப நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. எது கிடைச்சாலும் சரி நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வாங்கி வீட்டில் டெய்லி 2 சாப்பிட்டாலே போதுங்க. நம்மளுக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளமே வராது. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ திராட்சை வாங்கியிருக்காங்க. இது வந்து நம்ம அவ்வளோத்தையும் உறுத்து எடுத்துக்கிடணும். ஒன்று ஒன்றாட்டு இந்த மாதிரி உறுத்து எடுத்துக்கோங்க. காம்பு இல்லாமல் எடுக்கணுங்க. நல்லா வருது இப்போ திராட்சை வந்து. சில சமயங்களில் வந்து ரொம்ப பொடிசாக இருக்கும். இப்போ பெருசு பெருசாட்டு நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க. டெய்லி 2 உலர் திராட்சை சாப்பிடுங்க, நல்லா டைஜஸ்ட் ஆயிரும். அப்புறம் பாத்ரூம் நல்லா போகும். மோஷன் பிரச்சனை இருக்கிறவங்களாம் சாப்பிடுங்க. உலர் திராட்சை வந்து நல்லா உறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி சொத்தையாக இருக்கிறதெல்லாம் தூரம் எடுத்துருங்க. உப்பு போட்டு கழுவி விடணுங்க. உப்பு போட்டு கழுவுனீங்கன்னா மருந்தெல்லாம் வெளியில் வந்துடும். இதில் மருந்து நிறைய அடிப்பாங்க, பூச்சி நிறைய வரும்ன்ட்டு. அப்புறமா அழுக்கும் வந்துடுங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இட்லி தட்டில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமர் இருந்துன்னா அதில் வச்சுக்கோங்க. அது இல்லாட்டி கடாயில் வச்சு ஒரு பிளேட் போட்டு வச்சுக்கோங்க. நான் இட்லி குக்கரில் தான் வைக்க போகிறேன். நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாங்க வீட்டில். சின்ன குழந்தைகள்ட்ட இருந்துன்னா நிறைய போட்டு வைங்க வீட்டில். டெய்லி 2 கொடுங்க. டெய்லி பாத்ரூம் போகாத பிள்ளைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுங்கங்க. கொடுத்தாங்கன்னா நல்ல மோஷன் போகும் குழந்தைகளுக்கு. 2 தட்டுலையும் வச்சாச்சு. இட்லி குக்கரில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இப்போ குக்கரில் வச்சுக்கிடலாம். 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் அவியக்கூடாது, லேசாக வச்சா போதும். நல்லா அவிஞ்சிருச்சு. இதை எடுத்துக்கலாம். இதை ஆற வச்சு நம்ம மொட்டை மாட்டில் வந்து காய வைக்கணுங்க.
கொஞ்சம் ஆற வச்சு நம்ம மொட்டை மாடியில் வந்து போட்டுக்கலாம். ஆறிடுச்சு, மொட்டை மாடியில் போட்டுக்கலாம். இதுதாங்க எங்கள் வீட்டு மொட்டை மாடி. துணியெல்லாம் அங்கே தான் காய போடுவோம் நாங்கள். எதுவும் காய வைக்கணுன்னா அரிசி, உளுந்து, வரமிளகாய் எல்லாம் காய வைக்கிறது இங்கே தான் வைப்போம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக போடுங்க. நல்லா போட்டாச்சுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காஞ்சிட்டுனா மறுநாள் நம்ம வீட்டில் எடுத்து போட்டுடலாம். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். ஒரே நாளையில் நல்ல வெயில் அடிக்கிப்போம். வெயில் டயத்தில் நம்ம வத்தல் எதுவும் காய போடனாலும் போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா காஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். இது வீட்டில் ஃபேன் காற்றுல 2 நாள் வச்சுருந்தாலும் போதும், நல்லா காஞ்சிரும். சூப்பராட்டு காஞ்சிருச்சுங்க. இதாங்க எங்கள் வீட்டு மொட்டை மாடி. நிறைய மரங்கள்லாம் நிற்கி சுற்றி சூழ. 2 நாள் வீட்டில் வச்சும் காய வச்சு எடுத்தாச்சு. ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சலசலன்னு காஞ்சிருச்சுங்க. எப்படி சத்தம் இருக்குது பாருங்கள். இது ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கனாலும் வச்சுக்கிடலாம், வெளியில் வைக்கனாலும் வச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னரில், இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில், கிளாஸ் டப்பாவில் எதுலனாலும் போட்டு வச்சுக்கிடலாம். கெட்டே போகாது உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.